செழுமையும் ஏமா புடைத்து என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் kalaignar அவர்களுடைய விளக்க உரை என்பது ஒரு தலைமுறையில் பெறுகின்ற கல்வி அறிவானது ஏழேழு தலைமுறைக்கும் பாதுகாப்பாக அமையும் என்கின்ற அந்த விளக்க உரை. நாம் நம்முடைய பள்ளிக்கூட நேரங்களில் 7 மணி நேரத்தை, அந்த 7 மணி நேரம் சரியாக நாம் உழைத்தோம் என்று சொன்னால் நம்மை அறியாமல் ஒரு குழந்தையோட 7 தலைமுறைக்கும் நாம் தான் பாதுகாப்பாக இருக்கிறோம் என்பதை உணர்த்துகின்ற என்னுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்கள் உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஸ்லாஸுக்கான ரிப்போர்ட் வந்ததுக்கு பிறகு பிப்ரவரி மாதம் நடந்தது. ஜூன் மாதம் 23, 24 தேதியில் நம்முடைய சென்னையில் பேராசிரியர் அன்பழகன் பள்ளி வளாகத்தில் இதற்கான ரிவ்யூ மீட்டிங்கை நான் நடத்தினேன். அந்த ரிவ்யூ மீட்டிங் நடத்தும் பொழுது நான் நம்முடைய சிஓஸ் ஒவ்வொருடமும் நான் கேட்ட கேள்விகள் என்பது, உங்களுடைய மாவட்டத்தில் எத்தனை பள்ளிக்கூடங்கள் இருக்கின்றது, எத்தனை வகைப்பாடுகளில் பள்ளிக்கூடங்கள் இருக்கின்றது, டீச்சர்ஸ் வேக்கன்சி அப்படின்னா எத்தனை வேக்கன்ட் இருக்குது, அதில் எத்தனை எஸ்எம்சி மூலமாக நாம் பணியில் நியமித்திருக்கின்றோம், கட்டமைப்பு என்று வரும்பொழுது எத்தனை பள்ளிகளுக்கு கட்டமைப்பு தேவைப்படுகின்றது, எத்தனை பள்ளிக்கூடங்களுக்கு கட்டமைப்பு சார்ந்து பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது, ட்ராப் அவுட் இருந்தது என்று சொன்னால் ட்ராப் அவுட்டுக்கு காரணமாக எதுவாக இருந்தது, அந்த ட்ராப் அவுட்டு காரணத்தை மட்டும் கண்டறிந்தீர்களா, அது சார்ந்து அதை சரி செய்கின்ற பணியில் நீங்கள் உங்களை ஈடுபடுத்தி கொண்டீர்களா? ஸோ இப்படி ஒவ்வொரு கேள்விகளாக கேட்கும் பொழுது இந்த 10th 11th 12th ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் அப்போ நம்ம கேட்டோம். ஸோ 10த்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுத்துருக்கீங்க. முதல்ல உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். அதே 12த்துன்னு வரும்போது என்னதான் 94% நம்ம ரிசல்ட்டு கொடுத்துருக்கோம் என்று சொன்னாலும் கொஞ்சம் டிக்ளைன் ஆகிருக்கோம். 22வது ரேங்க்கில் நம்ம இருந்து கொண்டிருக்கின்றோம். ஸோ இது சார்ந்து ஒரு ஆய்வு கூட்டத்தை நாங்கள் நடத்தி முடித்ததுக்கு பிறகு நம்முடைய சிஓட்ட கேட்டேன், எத்தனை என்ரோல்மெண்ட்டுன்னு வரும்பொழுது நீங்கள் எத்தனை மாணவ செல்வங்களை நீங்கள் பள்ளியில் சேர்த்திருக்கீங்க இந்த கல்வியாண்டில்? ஒரே ஒரு மாணவன் மட்டும் சேர்த்த பள்ளிக்கூடங்களுடைய எண்ணிக்கை என்ன? ஒரு குழந்தை கூட சேர்க்க முடியாமல் போன பள்ளிக்கூடங்களுடைய எண்ணிக்கை எத்தனை? அப்படிலாம் பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் என்ரோல்மெண்ட்டில் நீங்கள் தான் ஃபஸ்ட்டில் இருக்கிறீங்க, ஹையஸ்ட் என்ரோல்மெண்ட்டில். அதுலேயும் எனக்கு ஒரு பெருமை தான். அதை கடந்து ஸ்லாஸ் என்று வரும்பொழுது ஒட்டுமொத்தமாக 38 மாவட்டத்தில் 4வது இடத்துல நீங்கள் நல்ல ஒரு தேர்ச்சியை கொடுத்துருக்கிறீர்கள் உள்ளபடி அதற்கும் என்னுடைய பாராட்டுக்கள். ரிப்போர்ட் வைஸ் அப்படி பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா குட் பெர்ஃபார்மிங் பிளாக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது சங்கரன் கோயில், ஆலங்குளம், மேலநீலித்தநல்லூர், குருவிக்குளம், கீழப்பாவூர் அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஆவரேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாசுதேவநல்லூர், கடையம், தென்காசி, கடையநல்லூர் கொஞ்சம் ஆவரேஜாக பண்ணியிருக்கிறீங்க. நீங்கள் கொஞ்சம் இன்னும் முயற்சி செய்தால் உங்களால் நல்ல ஒரு குட் பெர்ஃபார்மிங் பிளாக்ஸாக அதை மாற்றி காட்ட முடியும்.
டு பி இம்ப்ரூவ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கோட்டை இருக்கின்றது. அந்த செங்கோட்டை சார்ந்து அங்கே என்னென்னலாம் சேலஞ்சஸ் இருக்கின்றோ அது சார்ந்து நீங்களும் உங்களை நீங்கள் தயார்படுத்தி கொள்ள வேண்டும், திருத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கூட்டம். இங்கே எனக்கு முன்பு உரையாற்றியவர்களாம் சொன்னது போல இது யாரையும் குறை சொல்வதற்காகவோ அல்லது குற்றம் சாட்டுவதற்காகவோ நடைபெறுகின்ற ஆய்வு கூட்டம் அல்ல. ஸோ சென்னையில் நாங்கள் நடந்தபொழுது கிட்டத்தட்ட 38 சிஓஸ்ட்டு அந்த மாவட்டத்தை பற்றி நாங்கள் கேள்வி கேட்கும் பொழுதெல்லாம் எனக்கான மிகப்பெரிய ஒரு பெருமை, ஒரு சிஓ கூட தங்களுடைய ஹெச்எம்மை விட்டு கொடுக்காமல் எங்ககிட்ட பேசினதை என்னால் கண்கூடாக பார்க்க முடிந்தது. காரணம், ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு சேலஞ்சஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு அதை நாங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். இல்லைடா அந்த பாருங்கள் அந்த மாவட்டம் நல்லா பண்ணுது, ஏன் நீங்கள் செஞ்சால் தான் என்னன்னு நான் கேட்கக்கூடாது. அப்போ நான் 234 தொகுதிக்கு நான் பயணம் சென்று நான் ஆய்வு மேற்கொண்டதுக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும். 234 தொகுதிக்கு நான் நேரடியாக சென்றிருக்கின்றேன்னு சொன்னால் அங்கே இருக்கின்ற டீச்சருக்கு என்ன தேவைப்படுகிறது, ஒரு ஹெச்எம்முக்கு என்ன சவாலாக இருக்கின்றது, அங்கே ஸ்டூடெண்ட்ஸ் எதை எதிர்பார்க்கிறார், ஒரு நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ்க்கு என்ன தேவைப்படுகின்றது, அங்கே இருக்கின்ற சிஓ ஆஃபீஸ் எப்படி செயல்படுகின்றது, DO office எப்படி செயல்படுகிறது, அந்த மாவட்டத்தில் இருக்கின்ற ஒரு நூலகம் எப்படி செயல்படுகிறது, அந்த நூலகருக்கு அங்கே என்ன தேவைப்படுகிறது, முதற்கொண்டு அனைத்தையும் ஓரளவுக்கு தெரிந்தவன் என்கிற முறையில் சும்மா அப்படியே பிளைண்டாக கண்மூடித்தனமாக இல்லை இல்லை நீங்கள் அடுத்தது நல்லா ஒழுங்காக பண்ணணும் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போக முடியாது என்னால். அந்த சவால்களை அறிந்ததின் காரணமாக உங்களிடம் நாங்கள் நேரடியாக வர வேண்டும் என்று ஆசைப்பட்டோம். அதனால தான் உடனடியாக ஜூன் 23, 24ஆம் தேதி சென்னையில் இது நடந்து முடிந்தது என்று சொன்னால் 25ஆம் தேதி என்னுடைய Trichy மாவட்டத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் மலைக்கோட்டை இருக்கக்கூடிய Trichy மாநகரினுடைய ஆய்வுக் கூட்டத்தை 1வது மாவட்டமாக ஆரம்பித்து செங்கோட்டை இருக்கக்கூடிய இந்த தென்காசியில் முடித்துவிட்டு செஞ்சாஜி கோட்டையில் இருக்கின்ற tamilnadu முதலமைச்சரும் நாளைக்கு இது சார்ந்து ஒரு அறிக்கையை நான் வழங்க இருக்கின்றேன். நாளை தினம் என்பது ஏறத்தாழ இந்த 4.5 வருஷத்தில் நம்முடைய கல்வி சார்ந்து கல்வி சிறந்த tamilnadu என்கின்ற பெயர் நாளைக்கு மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சியை நம்முடைய மாண்பு tamilnadu முதலமைச்சர் சென்னையில் நடத்தவிருக்கின்றார். அதில் மற்ற மாநிலத்தை சார்ந்திருக்கின்ற முதலமைச்சரையும் அவர் அழைத்திருக்கின்றார். காரணம், நாங்கள் என்ன செஞ்சுருக்கிறோம், எங்களுடைய சாதனைகள் என்ன பாருங்கள் என்று அவங்ககிட்ட நம்ம எக்ஸிபிட் பண்ண போகிறோம் நாங்கள். ஸோ அப்படி நாங்கள் சொல்லும்போது அப்படி பெருமையோடு அதை எடுத்து சொல்லும் பொழுது அந்த பெருமையில் நீங்களும் கலந்திருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் உணர வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கி நாங்கள் வந்திருக்கோம். இது ஒரு நல்ல நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கின்றது. ஒரு சிறுபான்மை பள்ளிக்கூடத்தில் ஆரம்பித்த முதல் மாவட்டம் ஒரு சிறுபான்மை நடத்துகின்ற ஒரு கல்லூரியில் நான் நிறைவு செய்கிறேன் அப்படிங்கிறது எனக்கு பெருமை. இடப்பட்ட நேரத்தில் பெரும்பான்மையான மக்களை சந்தித்து விட்டேன். ஸோ அஸ் அ ஹெச்எம்மாக இன்றைக்கி நீங்களாம் பல்வேறு கருத்துக்களை சொல்கிறீங்க, சொல்ல தெரியுது. ஒருவேளை உங்களுக்கு அது எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியாது, ஆனால் ஆக்ஷன் எங்களால் காட்ட முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன் உங்களை. நான் ஏன்னா இன்றைக்கி அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு வரும்போது, லேர்னிங் அவுட்கம் அப்படின்னு வரும்பொழுது இன்றைக்கி 4வது இடத்துல இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ஓரளவுக்கு இந்த பகுதியை பற்றி தெரிந்தவர்கள், அறிந்தவர்கள், எப்படி பாடம் நடத்த வேண்டும் என்பதை புரிந்தவர்களாக இருக்கிறீர்கள் என்கின்ற அதே வேளையில் இங்கே நம்முடைய நரேஷ் சார் பேசுனது மாதிரி நம்முடைய இந்த டீச்சர்ஸ் ஃபெட்டர்னிட்டி இருக்குல்ல, நம்முடைய டீச்சர் சமுதாயம் இருக்குல்ல, அது ரொம்ப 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 ஒரு சின்ன ஒரு அழகான ஒரு குடும்பம். அது தன்னுடைய வீட்டிலேருந்து நேரடியாக பள்ளிக்கூடத்துக்கு போவாங்க. பள்ளிக்கூடத்து அந்த குழந்தைங்களை அங்கேயும் ஒரு குடும்பத்தோடு பழகுவது பழகி அந்த குழந்தைங்களை மேம்படுத்தி விட்டு மீண்டும் வீட்டுக்கு வந்து தான் சொந்த பிள்ளை பெத்த பிள்ளை நல்லா இருக்கணும்னு இப்படி இப்படி இரண்டுமாக. ஏன் சில நேரத்தில் பெத்த பிள்ளையை காட்டிலும் வகுப்பறையில் படிக்கக்கூடிய 40 பிள்ளைங்க நல்லா இருக்குன்னு நினைக்கக்கூடியவங்க தானே நம்முடைய ஆசிரியர் பெருமக்களே. ஸோ இந்த அழகிய குடும்பத்தில் ஒரு வார காலமாக, ஒரு மாத காலமாக ஒரு நம்மளை அறியாமல் ஒரு பயம், ஒரு அச்ச உணர்வு. என்ன ஒரு தீர்ப்பு, டெட்டுன்னு ஒரு தீர்ப்பு வந்துருச்சே, அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, அதை AnbilMahesh Poyyamozhi பார்த்துக்குவான். ஒட்டுமொத்தமாக ஒரு அறிவு சார்ந்த சமுதாயத்தை படைக்கும்போது, உருவாக்கும் போது எங்கள் பிள்ளைங்களை பார்த்துக்கிற உங்களை நாங்கள் பார்த்துக்காம வேறு யார் பார்த்துக்க போகிறார், அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஒரு டீச்சர் கூட விட்டு போகாமல் எல்லாத்தையும் எப்படி அப்சர்வ் பண்ணுங்க அது எங்களுக்கு தெரியும். ஆக நம்மளுடைய ஃபோக்கஸ் அப்படிங்கிறது நரேஷ் சார் சொன்ன மாதிரி இந்த குழந்தைங்க சார். இப்போ பாருங்கள், நம்ம வந்து 10th 12th ரிசல்ட்டை பற்றி ஒரு வரியில் நான் முடிச்சிட்டேன். நான் 10th 12th சப்ஜெக்டுக்காக நான் வரல. இங்கே நான் வந்தது நம்மளுடைய ஃபவுண்டேஷனல் லிட்ரஸி அண்ட் நியூமரசி என்று சொல்லக்கூடிய 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு குழந்தைகளை பற்றி நான் பேசுகிறேன். நான் இந்த 8ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய அந்த குழந்தைங்களுக்கான அந்த கற்றல் அடைவு அடைந்து விட்டதா அப்படிங்கிறத பார்க்கக்கூடியதுக்கான ஒரு நேரத்துக்கு நம்ம வந்துட்டோம். நம்ம எல்லாரும் சொன்ன மாதிரி தான் இவ்வளோ நாட்களாக அப்ஜெக்டிவை பற்றி மட்டுமே பேசிகிட்டு இருந்தோம். என்ன சொல்லித்தர வேண்டும் என்பதை பற்றி பேசிக்கொண்டு இருந்தோம். இப்பொழுது சொல்லித்தந்தது அந்த குழந்தைங்களுக்கு புரிந்து விட்டதா அப்படிங்கிறதுக்கு லேர்னிங் அவுட்கம்மை பற்றி எல்லாருமே நீங்கள் பேச ஆரம்பிச்சிட்டோம். 1ஆம் வகுப்புலேருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் ஆல் பாஸ் ஆக்டே சொல்லிடுச்சு சார் அப்படின்னு நம்ம இருந்துட போகிறோமா, அல்லது 3ஆம் வகுப்பில் அந்த குழந்தைங்க கற்றுக்க வேண்டியதை கற்றுக்கிட்டதுக்கு பிறகு தான் சார் அது 4ஆம் வகுப்பு போகிறது அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்த போகிறோமா? அப்படி உறுதிப்படுத்த வேண்டும் என்பதற்காக நடந்தது தான் இந்த ஸ்லாஸ். இத்தனை ஆண்டு காலம் வேறு வேறு விதத்தில் அசஸ்மெண்ட் நடந்திருக்கலாம், ஆனால் அது இங்கே ஒன்றுமாக அங்கே ஒன்றுமாக அது நடந்திருக்கும். ஆனால் இன்றைக்கி ஆல்மோஸ்ட் எல்லா பள்ளிக்கூடத்திலும் ஏறத்தாழ 9,80,340 சாம்பிள்ஸ் நம்ம எடுத்திருக்கோம். இத்தனை குழந்தைகள் நம்ம அசஸ் பண்ணியிருக்கோம். 3ஆம் வகுப்பு என்று சொன்னால் குறைந்தது 20 குழந்தைங்க, 5ஆம் வகுப்பு என்று சொன்னால் குறைந்தது 20 குழந்தைங்க, 8ஆம் வகுப்பு என்று சொன்னால் குறைந்தது 30 குழந்தைகள் இருந்து ஆக வேண்டும் பேஸ்ட் ஆன் the strength என்று அதை நம்ம செஞ்சுருக்கோம். இப்போ நம்ம ஸோ இப்போ நமக்கான ரிப்போர்ட் கையில் வந்துருச்சு. இது வெறும் ஸ்டேட்டுக்கான ரிப்போர்ட் அல்ல, ஒரு டிஸ்ட்ரிக்டான ரிப்போர்ட் அல்ல, ஒரு யூனியனுக்கான ரிப்போர்ட் அல்ல. Each and every individual school has its own progress report என்று சொன்னால் அதுக்கு வந்ததுக்கு பிறகு இங்கே பேசிய தலைமை ஆசிரியர் சொன்னார் பார்த்தீங்களா, இங்கே இருக்க தலைமை ஆசிரியர், இது வந்த உடனே சம்பந்தப்பட்டது நான் டீச்சர்ஸ் நான் அழைச்சி நாங்கள் பேசணும், எங்கெங்கெல்லாம் குறைந்திருக்குது என்று பார்த்தோம் அப்படிலாம் சொன்னீங்க நீங்கள்.
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டத்தில் ஸ்லாஸ் மூலமாக நான் என்ன அப்சர்வ் பண்ணேன், என்ன கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறத நீங்கள் உணர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கூட்டம். ஆமாம் சார், நீங்கள் சொல்கிறது கரெக்ட் சார், நான் என்னமோ நினச்சிருந்தேன் சார், நல்லா தான் சார் அந்த பசங்க படிப்பாங்க. இந்த ஸ்லாஸ் வந்ததுக்கப்புறம் தான் சார் தெரிஞ்சு அந்த கொஸ்டின் பேட்டர்னே வேறு மாதிரி இருக்குது சார். டைரக்ட் கொஸ்டினாக டக்குன்னு சொல்லுவான் சார், இன்டைரக்ட் கொஸ்டினில் என் பையன் இப்போ தான் தடுமாறுது, என்னால் புரிஞ்சிக்க முடியுது சார். OMR ஷீட்டே அவனுக்கு ஃபில் பண்ண தெரில சார். சார் யாரோ தெரியாத முகம் வந்து எக்ஸாம் நடத்தும்போது அந்த பய உணர்வு சார். இப்படி எல்லா விதமும் இருக்கலாம். ஆனால் தலைமையாசிரியர் ரைட்டாக அவங்க சொல்கிறதுனால தான் எதிர்பார்த்தேன் உங்ககிட்ட. அந்த பையனுக்கு ஆன்சர் தெரியுது sir, I am so happy, okay. Answer தெரியுது, குறிப்பிட்ட காலத்துக்குள்ளார அவனால் அதை ஃபில் பண்ண தெரியல, சில நேரத்தில் அர்த்தங்கள் புரியல. வைகுமார் சார் கூட அதை சொல்லுவார் எப்போதுமே, இந்த காம்ப்ரஹென்ஷன், காம்ப்ரஹெண்ட் எப்போ பண்ணுறது, ஒவ்வொரு எழுத்தாக ஒவ்வொரு சொல்லாக நீங்கள் படித்து அந்த குழந்தைங்க வாசிச்சிருவாங்க எல்லாருமே ஈஸியாக சென்டென்ஸை. ஆனால் அதை வாசிக்கும் பொழுது அர்த்தத்தோடு அந்த குழந்தைங்க வாசிட்டாங்களா, வாசித்ததுக்கு பிறகு காம்ப்ரஹெண்ட் பண்ணலாம், அதுலேருந்து என்ன வேணால் கேள்வி கேட்டால் குழந்தைய சொல்ல வைக்கும். ஸோ இதை நம்ம செதுக்குக்கிறோம். அதை அவர் இப்போ உட்காந்துருக்கும் போது சொன்னார், நம்ம சார் அந்த குழந்தைங்க பொறுத்த வரைக்கும் அரும்பாக வேண்டிய வேலையில் அரும்பாகி, மொட்டாக வேண்டிய இடத்துல மொட்டாகி, மலராக வேண்டிய ஏஜில் மலர் ஆகிட்டாங்கன்னா 8வது அப்படிங்கிறது என்எம்எம்ஸ்க்கு அந்த குழந்தைய நம்ம தயார்படுத்துனதுக்கு சமம் சார் என்று சொன்னார். ஸோ இந்த செதுக்கிறோம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம குழந்தைங்க மட்டும் வரும்போதே பேசுகிறதுக்கு திறமையோடு வராங்க பள்ளிக்கூடத்துக்கு. ஒரே ஒரு எழுத்தை சொல்லித்தரோம், ஆனா ஆவணான்னு சொல்லித்தர ஆரம்பிக்கிறோம். அப்புறம் உயிரெழுத்து மெய்யெழுத்து எல்லாம் கலந்து ஒரு சொற்களாக பல்வேறு எழுத்துக்கள் சேர்ந்து ஒரு சொற்களாக அந்த குழந்தைங்க சொல்லித்தரோம். இவ்வளோதான். அதன் பிறகு விகுதிகளை புகுத்தி அதை அர்த்தமுள்ள வாக்கியமாக மாற்றி காட்டுவதற்கு அந்த குழந்தைங்க அந்த வாக்கியத்தை எப்படி அமைக்க வேண்டும் என்று சொல்லித் தருகிறோம். இது not only for English and Tamil, இது கணிதத்துக்கும் இப்படி தான். பேஸ்லேருந்து நம்ம வரோம், அறிவியலுக்கும் இதுதான். சின்ன சின்ன கான்செப்ட்லேருந்து அந்த குழந்தைங்க நம்ம உருவாக்கிட்டு வரோம் நான். ஸோ அதில் அந்த குழந்தைங்களுக்கான அந்த அண்டர்ஸ்டாண்டிங் அது இருக்கிறதா? ஸோ இப்போ இந்த 37 மாவட்டம் நான் சென்றிருக்கிறேன், இந்த 38வது மாவட்டம் நான் வந்திருக்கிறேன்னா உள்ளபடியே நான் நன்றி சொல்ல வேண்டியது என்னோட பயணம் செஞ்சாங்க பார்த்தீங்களா. எனக்கு வண்டி ஓட்ட என்னோட கார் ஓட்டுனது இங்கே வரைக்கும் தந்திருக்கிற நேர்முக உதவியாளர் பிரகாஷ்லேருந்து எனக்கு முன்பு வண்டி ஓட்டிய என்னுடைய காவல்துறை சார்ந்திருக்கிற நண்பர்கள், என்னோடு வரக்கூடிய மீடியா டீம் எல்லாருமே அவங்க குடும்பத்தை ஒதுக்கி வச்சுட்டு இந்த 38 மாவட்டத்தும் என் கூட என்னை பாதுகாப்பாக உங்கள்கிட்ட கொண்டு வந்து திருப்பி என்னை வீட்டுக்கு கூட்டு போகிற பணியை செஞ்சு அவங்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் நான். ஸோ ஒட்டுமொத்தவங்க அடுத்த மேக்ஸிமம் ஒரு 10 பேர் தான் நாங்கள் வரோம். ஒவ்வொரு மாவட்டத்துக்கு நான் வந்து வந்து உங்களெல்லாம் பார்த்து பேசிட்டு போகிறோம். ஆனால் எதற்காக வருகிறோம்? நம்மை நம்பி இருக்கக்கூடிய மோர் தென் 60-65 லட்சம் பிள்ளைகளுடைய நலனுக்காக நாங்கள் எல்லாருமே எங்களுடைய குடும்பத்தை மறந்துட்டு நாங்கள் வரோம். நான் tiruverumbur தொகுதியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினர். என்னுடைய தொகுதிக்கான பல்வேறு பணிகள் எனக்கு இருக்கின்றது. நான் ஒரு இயக்கத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர். என்னை சார்ந்த ஒரு 3 தொகுதிகள் என்னை நம்பி இருக்கின்றது. ஒரு பொறுப்பு அமைச்சராக இன்னும் ஒரு 3 தொகுதிகள் என்னை நம்பி இருக்கிறது. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு நான் இங்கே வரும்போது கூட இங்கே நம்முடைய நேர்முக உதவியாளர் சொன்னார் பார்த்தீங்களா, பல்வேறு பணிகள் இருந்தாலும் இன்றைக்கி நமக்காக வரான இல்லை, பல்வேறு பணி, இதுதான் என் பணியே, இதுதான் என் வேலையே அப்படிங்கிற நினப்பில் தான் நான் வந்துட்டுருக்கேன் நான்.
அதனால் ரெஸ்பான்சிபிள் வர்சஸ் அக்கௌண்டபிலிட்டின்னு அவர் பேசும்பொழுது அந்த ஓனர்ஷிப்பை நம்ம கையில் எடுக்கிறோமா, அதுதான் முக்கியம். இப்போ இந்த 4.5 வருஷத்துக்கு வெறும் AnbilMaheshpoyyamozhi பாராட்டி மட்டும்தான் இருந்துச்சா பத்திரிகையும் ஊடகமும்? இன்னைய வரைக்கும் பல்வேறு விதமான விமர்சனங்கள் நம்ம மீது வைக்கப்படுகிறது, பல்வேறு விதமான பாராட்டுகளும் நம்மை பாராட்டுகிறார் என்று சொல்லும் பொழுது அதை பாசிட்டிவாக நான் எடுத்துக்கிறேன். நான் எந்த இடத்துலையும் இதுக்கு எனக்கு சம்பந்தம் கிடையாது. ஏன் எங்களோட இயக்குனர் பண்ணிட்டு போயிட்டாருங்க, எங்கள் ஹெச்எம் பண்ணிட்டு போயிட்டாருங்க, எங்கள் சிஇஓ பண்ணிட்டு போயிட்டாங்க, எது வரைக்கும் யாரையும் நான் கை நீட்டி நான் அவங்கள கை காமிச்சு நான் ஒதுங்கி போன ஆள் கிடையாது. நான் தான் ஏற்றுக்குவேன் அதை. நான் ஆமாம் சார், இதுக்கு நான் தான் சார் பொறுப்பு. சாதனை என்று வந்து சொன்னால் மோர் we than ஐ என்று சொல்லக்கூடிய இது எங்களோட டீம் ஒர்க், நாங்கள் எல்லாம் சேர்ந்து இந்த சாதனை படைத்தோம் என்று நான் சொல்லுகின்றேன். ஸோ பீயிங் அ மினிஸ்டர் நான் அந்த ஓனர்ஷிப் எடுக்கும் பொழுது நீங்களும் அதை எடுக்க வேண்டும் என்று தான் வைகுமார் சார் இங்கே நான் வந்து உங்களுக்கு தெளிவாக எடுத்து சொன்னார். அந்த ஓனர்ஷிப் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த அக்செப்டன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? இங்கே ஒரு டீச்சர் சொன்னாங்க பார்த்தீங்களா, ஆமாம் சார், நாங்கள் ஒரு பின்னடைவு பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் கூச்சமாக இருக்கின்றது, எனக்கே கொஞ்சம் சங்கடமாக இருக்கின்றது, ஆனால் இதை கூட நான் ஒரு வெற்றியாக பார்ப்பேன், ஏன்னா பிள்ளைங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கு தெரியலங்கிறத இன்றைக்கி நீங்கள் சொல்லிட்டீங்க பார்த்தீங்கன்னா என்று அந்த டீச்சர் சொன்னாங்க. ஸோ அந்த பாசிட்டிவ் நேச்சர். ஸோ இன்றைக்கி அந்த அக்செப்டன்ஸ் எனக்கு வந்துருச்சுன்னா என்னோடய ஆக்ஷன் பிளானுக்கு நான் ரெடி ஆகிட்டேன். இப்போ நரேஷ் சார் சொன்னது மாதிரி இந்த 3 மாதம் இந்த ரிப்போர்ட் வந்துருச்சு, இந்த 3 மாதத்தில் நீங்கள் என்னென்னலாம் இதற்காக முயற்சி செய்தீர்கள், கண்டிப்பாக செய்திருப்பீர்கள் நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆனால் தயவு செய்து கூட்டத்துக்கு வந்தோம், நானும் எங்களோட கருத்துக்களை சொன்னோம், சென்று விட்டோம் என்று இல்லாமல் இந்த ரிப்போர்ட் நமக்கு உணர்த்தியதை நம்ம எப்படி அப்ளை பண்ண போகிறோம். இப்போ உதாரணத்துக்கு லோ ஆர்டர் திங்கிங்கை பற்றி நம்ம பேசுகிறோம், ரிமெம்பரன்ஸ், ஒவ்வொரு வார்த்தையும் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். மிடில் ஆர்டர் திங்கிங்கை பற்றி பேசுகிறோம், அர்த்தமுள்ள அந்த குழந்தைங்களுக்கு அந்த வார்த்தையத்தோட அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சா, அதோட பயன்பாடு, அதோட அப்ளிகேஷன் எங்கே பயன்படுத்த வேண்டும் அந்த குழந்தைக்கு தெரிஞ்சிடுச்சா. ஹை ஆர்டர் திங்கிங் க்ரியேட்டிவாகவோ அசஸ்மெண்ட்டாகவோ எவாலுவேஷன் எக்ஸாமினை பற்றி பேசுகிறோம். ஸோ இது நமக்கும் இது நமக்கு பொருந்தும். இந்த ரிசல்ட்டை, இந்த ரிப்போர்ட்டை பார்த்ததுக்கு பிறகு நாம் என்ன செய்ய போகிறோம், அதை நம்ம எங்கே பயன்படுத்த போகிறோம், எப்படி பயன்படுத்த போகிறோம், அடுத்த ஸ்லாஸ் வந்துருச்சுன்னா அதில் நம்ம எம்ப இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் எல்லாருமே இன்றைக்கி நீங்கள் அசஸ் பண்ணி வைத்திருக்க வேண்டும். சரி, நம்மை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி இருக்கின்ற காலகட்டத்தில் இவ்வளோ நாட்களாக குவான்டிட்டி பேஸில் இத்தனை பாஸ் பர்சன்டேஜ் நாங்கள் ஃபஸ்ட்டு நாங்கள் செகண்ட் பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி நம்மை பொறுத்த வரைக்கும் குவாலிட்டி பேஸில் பேசக்கூடிய ஒரு கட்டாயத்துக்கு நம்ம எல்லாருமே வந்துட்டோம் நம்ம. அதனால தான் அப்ஜெக்டிவை பற்றியே பேசியிருந்தோம்னா இன்றைக்கி லேர்னிங் அவுட்கம்மை பற்றி நம்ம பேச ஆரம்பிச்சிட்டோம். லேர்னிங் அவுட்கம் 207 என்ன சொல்லுது, 702 என்ன சொல்லுது, 810 என்ன சொல்லுது, 801 என்ன சொல்லுது, 507 என்ன சொல்லுது, 508 என்ன சொல்லுது. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்கும் இப்போ கோடை பற்றி நீங்கள் பேச ஆரம்பிச்சிட்டிங்க. ஆனால் கோடு அப்படிங்கிறது அது நமக்குள்ளே தான் இருக்குமே தவிர அதை தயவு செய்து மாணவ செல்வங்கிட்ட கொண்டு போயிடாதீங்க. 207 இன்னும் நீ சரியாக தெரியாமல் இருக்கிற அப்படிலாம் சொல்லிடாதீங்க தயவு செஞ்சு. அது நமக்கான புரிதலுக்காக. பாடம் நடத்தும் பொழுது அந்த குழந்தைங்களுக்கு இந்த 207 LO இருந்ததுன்னு சொன்னால் LO சார்ந்து நம்ம பாடம் நடத்திக்கிறோமா, இல்லை என்னோட டார்கெட் இந்த 4 பக்கம் தான், இந்த 4 பக்கத்தை நான் பாடத்தை நடத்திட்டு குழந்தைங்களுக்கு புரிஞ்சாலும் புரியாட்டி நான் போயிட்டு திருப்பி அடுத்த நாள் வந்து அடுத்த 4 பக்கத்தை நடத்த என் டார்கெட் நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன், எனக்கு ஒட்டுமொத்தமாக 200 வேலை நாட்கள் தான் அப்படின்னு நம்ம இருக்க போகிறோமா, சார் இந்த குழந்தைங்களுக்கு இன்றைக்கி ஒரு 4 எல்ஓனாச்சும் புரிகிற மாதிரி நான் பாடம் நடத்த போகிறேன் சார். நான் அந்த 4 எல்ஓ அந்த குழந்தைங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் அந்த குழந்தைங்களுக்கு எப்படி வேணால் நீங்கள் கேள்வி, நீங்கள் 100 டேஸ் சேலஞ்சுக்கு நாங்கள் ரெடி சார், நீங்கள் அந்த குழந்தைங்களுக்கு எப்படி வேணால் கேள்வி கேளுங்க சார், பதில் சொல்லுங்க சார் அப்படின்னு நம்ம முடிவெடுக்க போகிறோமா அப்படிங்கிறது உங்கள்கிட்ட தான் நான் விடுறேன். நான் நம்ம பொறுத்த வரைக்கும் அந்த குழந்தைங்கள்ட்ட பாடம் நடத்தி விட்டு இங்கே பேசிய நம்முடைய HM சொன்ன மாதிரி தான் பாடம் நடத்தியதுக்கு பிறகு நடத்திய பாடத்தை நம்ம கேள்வி கேட்கறதுக்கான பயிற்சியை கொண்டு போக போகிறோமா, அல்லது பாடம் நடத்திய பிறகு நான் பாடம் நடத்திட்டேன் இதுலேருந்து எப்படி கேள்வி கேட்கலாம் நீயே சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு அந்த கொஸ்டினிங் ஸ்கில்ஸை அந்த குழந்தைங்களுக்கு நம்ம வளர்க்க போகிறோமா? ஸோ எப்போதுமே ஒரே மாதிரியாக பாடம் நடத்தியது, ஒரே விதமான அறிவுகளை புகுத்தியது மாறி இன்றைக்கி நம்ம எப்படி இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டுக்கு இப்போ ஜென்சி அப்படின்னு சொல்கிறாங்க இந்த குழந்தைங்கள்லாம். இன்றைக்கி நாமளே பாடம் நடத்தினா வீட்டில் போய் ஸ்மார்ட் ஃபோனில் கூகுளில் நம்ம டீச்சர் சரியாக தான் நடத்தியிருக்காங்க, அந்த புள்ள நம்மளையே செக் பண்ணுற அளவுக்கு நீங்கள் டெக்னாலஜி வந்துருச்சு, மறுக்க முடியாது. ஸோ இன்றைக்கி இருக்கின்ற குழந்தைங்களுக்கு தேவையானதை நம்ம எப்படி சொல்லித்தரப்போகிறோம்? இப்போ சொன்ன மாதிரி வாசிப்பு இயக்கம், நுழை, நட, ஓடு, பற, இந்த மாதிரியாக நிறையா கொடுத்துட்டோம் நம்ம. அந்த குழந்தைங்களுக்கு அது எப்படி நம்ம பக்குவமாக இவ்வளோ நாட்கள் சரிப்பா ஒரு திட்டத்தை ஒரு அரசாங்கம் செஞ்சிடுச்சு, அந்த திட்டத்து மேலே அந்த படி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோமா, இல்லை இந்த திட்டத்துக்கு பின்பு ஸ்லாஷ்னு ஒன்று வந்திருக்குப்பா, ஒரு பின்னாடி வருதுப்பா, அது எங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சுப்பா, இப்போ நாங்கள் முழிச்சுக்கிட்டோம்ப்பா, நாங்கள் it's a very eye opener for us. So நாங்கள் இன்னிலேருந்து நாங்கள் வேறு மாதிரி நாங்கள் அந்த குழந்தைங்களை மோல்ட் பண்ண போகிறோம் என்று நான் நினைக்க போகிறோமா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்லாஷ் அப்படிங்கிறது வந்து அடுத்த முறை வரும் பொழுது இங்கே எல்லாரும் பேசுனது மாதிரி தான் அடுத்த முறை இதே தென்காசி மாவட்டத்துக்கு நான் வருகை தரும் பொழுது உங்களை நான் பாராட்டுவதற்காக வந்ததாக மட்டுமே அது இருந்திட வேண்டும். உங்களை முடிச்சுட்டு நான் மற்ற மற்ற மாவட்டத்துக்கு போகும்போது தென்காசி மாவட்டத்தை பார்த்து கற்றுக்கோங்கப்பா, இன்றைக்கி ஸ்லாஷ்லையும் சரி பொது தேர்வுலையும் சரி எந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க தெரியுமா என்று நான் சொல்லிட வேண்டும். 27 குழந்தைங்க ப்ரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸ் போகிறதுனா சாதாரண விஷயம் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படுறதுக்கு முன்பாக ஒரு வருஷத்துக்கு 15 குழந்தைங்க 20 குழந்தைங்க ப்ரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸுக்கு போனாங்கன்னா 2 குழந்தைங்க 3 குழந்தைங்க தான் அரசு பள்ளியை சார்ந்துக்கிட்ட பிள்ளைகளாக இருக்கும். ஆனால் இந்த 4.5 வருஷத்தை கிட்டத்தட்ட 1878 குழந்தைங்கள் ஒட்டுமொத்த இந்தியா முழுவதும் ஒட்டுமொத்த உலகம் முழுவதும் போய் படிக்கிறாங்க. NITயில் சேர்றாங்க, IITயில் சேர்றாங்க, நிஃப்டில் சேர்றாங்க, நிஃப்டமில் சேர்றாங்க, லா யூனிவர்சிட்டியில் சேருகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் விதை போட்டது நீங்கள் தானே. ஸோ நம்முடைய ஃபவுண்டேஷன் 8ஆம் வகுப்பு வரைக்கும் நீங்கள் ப்ராப்பராக பண்ணுறீங்க. நினச்சி பாருங்க, tamilnadu டோட முதலமைச்சர் என்ன செய்யலை நம்முடைய டிபார்ட்மெண்ட்டுக்கு. ஃபஸ்ட்டு நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு ஆக்சஸ் தேவை. சரி, பள்ளிக்கூடம் நான் கட்டிட்டேன், பள்ளிக்கூடத்துக்கு உள்ளே நான் குழந்தைங்களை உள்ளே கூட்டம் வரணும். எந்த காரணமும் குழந்தைங்களுக்கு சொல்லாமல் அந்த குழந்தைங்களுக்கு கல்வி அறிவு தடைப்பட்டு விடாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லி எந்த காரணமும் முதல்ல யாரும் பெற்றவங்க சொல்லிடக்கூடாது. காலை உணவுக்கு தேவையான காலை உணவு தரேன் வா. நினச்சி பாருங்க, இந்தியாவில் இது வரைக்கும் எந்த மாநில அரசும் சிந்தித்து பார்க்காத ஒரு திட்டத்தை கொண்டு வந்தவர் tamilnadu டைய முதலமைச்சர். இன்றைக்கி உலகமே அதை பார்த்து அவங்கவுங்க ஊரில் இதை இன்றைக்கி செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு என்ன நார்மல் டயத்தில் நம்ம ஆட்சிக்கு வந்தோம், நம்ம அப்பையும் கொரோனா இருந்தது தான். உடனே ஸ்கூலில் திறந்தோம். நவம்பர் மாதம் ஃபஸ்ட்டு ஃபேஸு ஸ்கூலில் திறந்தோம்.
அதன் பிறகு ஜனவரி மாதம் தான் ஒட்டுமொத்தமாக எல்லா ஸ்கூலும் சார். பட் இன்பிட்வீன் நினச்சி பாருங்க, இல்லம் தேடி கல்வி மூலம் அந்த லேர்னிங் கேப்ஸ் 2 வருஷமாக பள்ளிக்கூடம் பக்கமே போகாத மாணவ செல்வங்களை சிந்தித்து பார்த்து இல்லம் தேடி கல்வி அப்படிங்கிற திட்டத்தை கொண்டு வந்தது யார்? ஃபஸ்ட்டு ஸ்டேட்டு எந்த ஸ்டேட்டு? நம்முடைய tamilnadu தானே. சரி, ஒட்டுமொத்தமாக ஜனவரி மாதம் 2022 முழுமையாக அனைத்து பள்ளிக்கூடம் திறந்தோடனே அப்படியே பாடம் நடத்த சொன்னோம். எண்ணும் எழுத்தும் திட்டத்தை 3ஆம் வகுப்பு வரைக்கும் கொண்டு வந்தோம். அது பேஸ்ட் ஆன் the result அது 5ஆம் வகுப்பு வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணோம். ஏற்கனவே நீங்கள் ஸ்லோ லேர்னிங்னு வரும்போது அந்த ஸ்லோ லேர்னர்ஸ் தனியாக ஒரு வகுப்பில் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி உட்கார வச்சு அவங்க தயார்படுத்தி மீண்டும் ரெகுலர் கிளாஸில் விட்டீங்க. இன்றைக்கி அதையே நாங்கள் ஒரு திறன் ஒரு திட்டமாக மாற்றி கொடுத்துருக்குறோமே. காம்ப்ளெக்ஸாக சொல்லக்கூடிய பாடத்துக்கு இன்றைக்கி நமக்கு தனியாக இன்றைக்கி மணற்கேணி அப்படிங்கிற ஒரு செயலியின் மூலமாக 2D டைமென்ஷனை குழந்தைங்களுக்கு எளிதாக புரிய வைக்க வேண்டியதை செஞ்சு கொடுத்துட்ருக்குறோமே. கிட்டத்தட்ட 22,931 எலிமெண்ட்ரி ஸ்கூல்லையும் ஸ்மார்ட் போர்டு கொண்டு வந்துட்டோமே. சார், இந்த இடத்துல நெட் கனெக்ஷனே இல்லை சார், பென்ட்ரைவ் கொடுத்து கண்டென்ட் ஏற்றி கொடுக்குறோமே. ஸோ ஸ்மார்ட் போர்டு மூலமாக எஜுகேஷன் ஆப் ஒட்டுமொத்தமாக ஒவ்வொன்றையும் எப்படி நாம் பயன்படுத்தலாம் என்கிற பயிற்சியும் நாம் வழங்கியிருக்கிறோமே. நாம் ஹைடெக் லேபுங்கிறது high school, higher secondary school மட்டும் இல்லாமல் மிடில் ஸ்கூலுக்கு நம்ம கொண்டு வரோம். இன்றைக்கி இந்த ஸ்மார்ட் போர்டு எல்லா ஸ்கூலுக்கும் ஒரு ஸ்மார்ட் போர்டு வர வேண்டும் என்று இன்றைக்கி அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு நாம் நகர்த்தி கொண்டிருக்கின்றோமே. ஃபியூச்சரிஸ்டிக் ஸ்கில்லாக டிஎன் ஸ்பார்க் மூலமாக இந்த குழந்தைங்களுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால் என்ன, ரோபோட்டிக்ஸ்னால் என்ன, நாலேஜ் ஆஃப் the online டூல்ஸ்னால் என்னங்கிறத இப்போ சொல்லித்தரோமே. ஸோ நாம் நம்மை பொறுத்த வரைக்கும் அதர் ஸ்டேட்ஸோட அதர் கண்ட்ரிஸோட நம்ம போட்டி போட வேண்டும் என்று ஆசைப்படுகிறார் tamilnadu டைய முதலமைச்சர். ஸோ அது யாரை நம்பி என்று சொன்னால் உங்களை மாதிரி பொட்டன்ஷியல் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் நம்பி தான். நான் என்ன திட்டம் கொண்டு வந்தாலும் அதை வெற்றிகரமாக மாற்றி காட்டுவாங்கப்பா நம்ம டீச்சர்ஸ் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. இங்கே பேசியது போல தான் பீயிங் எஜுகேஷன் மினிஸ்டர் பல ஸ்டேட்டுக்கு போயிருக்கேன், பல கண்ட்ரீஸ்க்கு போயிருக்கேன், பல எஜுகேஷனிஸ்டோட நான் பேசியிருக்கிறேன், பல்வேறு விதமான டீச்சர்ஸோட நான் பழகியிருக்கிறேன், பேசியிருக்கிறேன். ஆனால் நான் தெம்பாக சொல்லுவேன், அவங்களுடைய நாலேஜுக்கும் நம்ம நாலேஜுக்கும் பார்க்கும்போது நம்ம tamilnadu டீச்சர்ஸை அடிச்சுக்கிறதுக்கு வேறு எங்கேயுமே ஆள் கிடையாதுன்னு நான் பெருமையோடு நான் எடுத்து சொல்லுவேன். அந்த அளவுக்கு வெல் இன்ஃபார்ம்டாக நீங்கள் இருக்கிறீங்க. Because களத்தில் உங்களுடைய அனுபவம். எனக்கு களத்தில் அனுபவம் கிடையாது. நான் ஒரு மாணவனாக பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்கேன், எக்ஸாம் எழுதியிருக்கிறேன், ரிசல்ட் வரும், லீவ் என்ஜாய் பண்ணுங்க, இவ்வளோ தான் என்னுடைய அனுபவம் என்பது ஒரு பள்ளிக்கூடம் என்று இருந்தால். ஆனால் களத்தில் வரக்கூட ஒவ்வொரு குழந்தைங்களும் எப்படி நீங்கள் வந்து தயார்படுத்த வேண்டும் என்ப அந்த திறமை உங்களுக்கு தான் இருக்கின்றது. எல்லா மாவட்டமும் ஒரே மாதிரி செயல்படாது. ஒரு மாவட்டம் ஃபஸ்ட் ரேங்க்னா இன்னொரு மாவட்டம் 38வது ரேங்கில் தான் வரும். அதே போன்று ஒவ்வொரு மாவட்டத்துக்கின்ற ஒவ்வொரு பிளாக்கும் ஒவ்வொரு விதத்தில் செயல்படும். ஒவ்வொரு பிளாக்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்கூலும் ஒவ்வொரு விதத்தில் செயல்படும். ஒரு ஸ்கூலில் இருக்கின்ற ஒவ்வொரு மாணவனும் ஒவ்வொரு விதமாகத்தான் செயல்படுவான். ஒரு மாணவன் கீழே 5 சப்ஜெக்ட் இருந்ததுன்னா 5 சப்ஜெக்ட்ல ஒவ்வொரு சப்ஜெக்ட் ஒவ்வொரு விதமாக தான். ஸோ இந்த நடைமுறை சிக்கல், இந்த ஒரு சவால் உங்களுக்கு உண்டு தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஒரு இன்ஸ்பெக்ஷன், ஒரு ரிவ்யூ என்று வரும்போது ஒரு அமைச்சரோ ஒரு கலெக்டரோ அல்லது இங்கே இருக்கின்ற உயர் அதிகாரிகள் தான் உங்கள் பள்ளிக்கூடத்துக்கு வர வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. நீங்களே being HM, being the captain of the ship, நீங்கள் உங்கள் அறையை விட்டு வெளியில் வந்து 3ஆம் வகுப்பில் சார்ந்த பிள்ளைங்கள்ட்ட நீங்கள் கேள்வி கேளுங்க, 5ஆம் வகுப்பு குழந்தைகிட்ட கேள்வி கேளுங்க. உங்களுக்கு திருப்தியாக இருக்கின்றதா?
எப்படி கேட்டாலும் பதில் சொல்கிறான்ப்பா, நமக்கு இப்போ தான்ப்பா கொஞ்சம் திருப்தியாக இருக்குது என்று நாம் சொல்ல போகிறோமா அப்படிங்கிறத நீங்கள் தான் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். See, being a minister, இந்த மாதிரி 38 மாவட்டத்துக்கு நான் நேரடியாக நான் அலைஞ்சு உங்களை சந்திக்க வேண்டுங்கிறதை காட்டிலும் என் சேம்பரில் உட்காந்துக்கிட்டு நரேஷ் சார்கிட்ட நான் கேட்டுட்டு நரேஷ் சார் மூலமாக இங்கே இருக்கின்ற சிஇஓஸ் மூலமாக ஒரு வீடியோ கான்ஃபரன்ஸ் வச்சு அது மூலமாக ரிப்போர்ட்டை வாங்கி நான் பார்த்துட்டு என்னென்ன சார் செஞ்சுருக்கிறீங்க நான் கேட்டுட்டு என்னுடைய வேலையை முடிச்சிருந்துருக்கலாம். மாதம் மும்மாரி மழை பொழிகிறதான்னு ரூமை விட்டு வெளியிலே வராமல் இருந்து கேட்குறத காட்டிலும் வெளியில் வந்து எட்டி பார்க்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் என்று சொன்னால் என்னை அப்படி வளர்த்தது என்னுடைய அரசியல் ஆசான் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அலைஞ்சு தான் ஆகணும். 8 கோடி தமிழகம் ஒட்டு உலகம் முழுவதும் இருக்கிறான்னா ஒருத்தன் தான்ப்பா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருக்கிறான். அதனால் நான் ஓடி ஓடி உழைச்சா மட்டும்தான் நான் மற்றவங்களுக்கு எக்ஸாம்பிளாக இருக்க வேண்டும் என்று ஆசை. என் பொசிஷன் நான் ஜஸ்டிஃபை பண்ண வேண்டும் என்ற ஆசை. நீங்களும் மாதம் அரசாங்க சம்பளம் வாங்குறீங்க, பீயிங் மினிஸ்டர் நானும் மாதம் அரசாங்க சம்பளம் வாங்குகிறேன். நாம் வாங்குகிற சம்பளத்தை நம்ம ஜஸ்டிஃபை பண்ணுகிறோமா அப்படிங்கிறது தான் ஒரே கேள்வி. ஜஸ்டிஃபை பண்ணுறேன் அப்படின்னா அது சார்ந்து நம்ம என்னென்ன முடிவுகள் நம்ம செய்து கொண்டிருக்கின்றோம், அது சார்ந்து என்ன முன்னெடுப்புகள் நம்ம எடுக்க இருக்கின்றோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டும். ஸோ வருகை தந்திருக்க நீங்கள் பல்வேறு விதமான இப்போ டயட் பிரின்சிபலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மாவட்டத்துக்கு ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கான ஒரு ஆக்ஷன் பிளானை கொடுத்துருந்துருப்பாங்க. நீங்கள் உங்களுடைய யூனியன் ஸ்பெசிஃபிக்காக ஏன் உங்களுடைய ஸ்கூல் ஸ்பெசிஃபிக்காக அதை மாற்றிக்கோங்க. சார் இது ஒட்டுமொத்தமாக நல்லா இருக்குது சார், ஆனால் என் பசங்க இதை இப்படி சொன்னால் தான் சார் புரியுமென்றதை தயவுசெய்து பயன்படுத்துங்கள், அதை யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் நம்முடைய குழந்தைங்களை நம்ம வந்து சிந்திக்க வச்சுட்டா போதுங்க. அவன் நீங்கள் ஸ்லாஸ் நாஸ் என்ன வந்தாலும் சரி அவன் கண்டிப்பாக பெர்ஃபார்ம் பண்ணான். I cannot teach anybody anything but I can make them think தான் சாக்ரட்டிஸோட வார்த்தையே. அவனை சிந்திக்க வச்சிருங்க, அதுக்கப்புறம் அவன் பார்த்துக்குவான். ஆனால் அந்த சிந்திக்க வைக்கிறதுங்கிறது ரொம்ப சாதாரணமாக நான் சொல்லிட்டேன். ஆனால் அந்த சிந்திக்க வைக்கிறதுக்கு பின்பு நீங்கள் எடுக்கக்கூடிய பயிற்சி, நீங்கள் எடுக்கக்கூடிய ஸ்டெப்ஸ், இன்னோவேட்டிவாக நீங்கள் திங்க் பண்ணுறது எல்லாமே அங்கே தான் அடங்கியிருக்கின்றது. அது வந்துருச்சுன்னா அந்த குழந்தைங்களுக்கு டைரக்ட் கொஸ்டினாலும் சரி இன்டைரக்ட் கொஸ்டின் எப்படி கேட்டாலும் சரி கண்டிப்பாக அந்த குழந்தையால் பெர்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. ஸோ இன்றைக்கி இந்த என்னுடைய 38வது மாவட்டமாக தென்காசி மாவட்டத்துக்கு வந்து நான் நிறைவு செய்திருக்கேங்கிற பொழுது இங்கே பேசிய ஹெச்எம்ஸ், நீங்கள் எங்களை பார்த்து நாங்கள் பேசுறதை பார்த்து நீங்கள் ஊக்கம் பெறீங்களோ இல்லையோ, ஆனால் நீங்கள் தன்னம்பிக்கையோடு பேசுறதை பார்த்து நாங்கள் ஊக்கம் பெறுகிறோம். அடுத்த முறை தென்காசி பாருப்பா எந்த இடத்துக்கு வரும்பா என்று நான் 4 பேர்த்த பேசி போடுகின்ற அளவுக்கு அது அமைந்திட வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களை சந்திக்க நாங்கள் நேரடியாக நாங்கள் வந்திருக்கோம் நாங்கள். ஸோ இங்கே வருகை தந்திருக்க டீச்சர்ஸ் ஒரு உறுதிமொழியாக, சார் நீங்கள் எதெல்லாம் நீங்கள் வந்து good performance, average and to be improve தான் சொன்னேன். எங்கேயும் நான் வந்து புவருங்கிற வார்த்தை கூட நான் பயன்படுத்தலை. என்னை பொறுத்தவரைக்கும் எல்லாருமே தங்களுடைய முயற்சியை நீங்கள் செய்கிறீங்க, எல்லாருமே உங்களுடைய உழைப்பை நீங்கள் செலுத்தி கொண்டு தான் இருக்கிறீர்கள், இல்லை என்று சொல்லவில்லை. யாரும் உழைக்காமலாம் இல்லை. ஒரு பிளாக்கு வந்து கொஞ்சம் டு பி இம்ப்ரூவ் அப்படின்னா அங்கே அகாடமிக்ஸில் கம்மியாக இருக்கலாம், ஆனால் சாதனை படிக்கிற பிள்ளைங்களை நிறையா விதத்தில் உருவாக்கக்கூடிய பிளாக்காக வந்து கண்டிப்பாக இருந்திருக்கும் அது. ஸோ அது நாம் அடுத்த முறை வரும்போது எல்லா விதத்துலையும் எங்களுடைய பிள்ளைங்களை நான் திறமை வாய்ந்தாங்க நான் உயர்த்தி காமிச்சிட்டேன் அப்படிங்கிறதுக்கு நாம் படிப்படியாக நம்ம அடுத்தது என்ன செய்ய போகிறோம். இன்னும் ஒரு 5-6 மாதம் தமிழ்நாட்டு முதலமைச்சரை வச்சுக்கிட்டு நான் சொன்னதான், இன்னும் 5-6 மாதத்தில் உங்களை நம்பி வரக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு பொது தேர்வு இருக்கின்றது, எங்களுக்கு பொது தேர்தல் இருக்கின்றது. நீங்களும் வெற்றி பெறுங்கள், நாங்களும் வெற்றி பெறுகின்றோம். மாணவ செல்வத்தினுடைய முன்னேற்றத்திற்காக இருவரும் சேர்ந்து பயணிப்போம் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவில் உரை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.